ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோக்குள்ள AK சாரோட அடுத்த திரைப்படமான AK 64வது திரைப்படத்தை ஆதிக் அவர்கள் இயக்குறது தற்பொழுது பெரும் சிக்கலை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியிருக்குது. அதாவது AK அவர்கள் தன்னோட அடுத்த திரைப்படத்திற்கு ஆதிக்கை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு வந்து கிடையாது. தற்பொழுது என்ன ஒரு பிரச்சனை வந்து போயிட்டு இருக்குது, AK அவர்கள் அடுத்த திரைப்படத்திற்கு ஆதிக் அவங்கள தேர்ந்தெடுப்பாங்களா அல்லது வேற ஒரு இயக்குனரை தேர்ந்தெடுப்பாங்களா அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி AK சாரோட 64வது திரைப்படத்தை ஆதிக் அவங்க இயக்குனர் நல்லா இருக்குமா அல்லது வேற புதிதாக ஒரு இயக்குனர் இயக்குனர் நல்லா இருக்குமா அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, AK சாரோட அடுத்த திரைப்படத்திற்கு என்ன ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதாவது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக் அவங்க தான் அடுத்த திரைப்படத்தை இயக்க போறது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது குட் பேட் அக்லி திரைப்படம் தயாரிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா மைத்திரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்துக்கு ஆதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சண்டை வந்து ஏற்பட்டிருக்குதாம். படம் எடுத்துட்டு இருக்கும் போதே இரண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மனக்கசப்பு வந்து ஏற்பட்டிருக்குது. ஸோ மனக்கசப்போட தான் குட் பேட் அக்லி திரைப்படத்தை எடுத்து வந்து முடிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால AK சாரோட அடுத்த திரைப்படத்தை இயக்குனர் ஆதிக் இவங்க இயக்குனா மைத்திரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிக்க முன்வராது. அதே போல மைத்திரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரித்த ஆதிக் இவங்க இயக்க முன்வர மாட்டாங்க. இந்த ஒரு காரணத்தினால நடிகர் அஜித் சார் இரண்டு பேரையும் பேசி சமாளிச்சு அடுத்த திரைப்படத்திற்கு இரண்டு பேருக்குமே வாய்ப்பு கொடுப்பாங்களா அல்லது இரண்டு பேருக்குமே வாய்ப்பு கொடுக்காம புதிய ஒரு இயக்குனரை தேர்ந்தெடுப்பாங்களா அப்படின்றக்கான ஒரு கொஸ்டினை வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது எழுந்திருக்குது. எல்லாமே தற்பொழுது AK சாரோட கையில தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. என்னை பொறுத்தவரை AK sir அடுத்ததாக ஒரு புதிய இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்றதான் என்னோட கருத்து. ஸோ உங்களோட கருத்து என்ன? ஆதிக்கு அவங்கள இயக்குனர் நல்லா இருக்குமா அல்லது புதிய இயக்குனருக்கு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்குமா? அந்த ஒரு இயக்குனர் யார் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் நண்பா. Thank you.